திருப்பத்தூர் 12வது வார்டில் ஓரணியில் தமிழ்நாடு இணையதளம் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஓரணியில் தமிழ்நாடு இணையதளம் உறுப்பினர் சேர்க்கை திட்டம் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாடு என்னும் திமுக இணையதளம் உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை நேற்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தனது சொந்த ஊரான அரளிக்கோட்டையில் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் பேரூராட்சி 12வது வார்டு பகுதியில் பாகம் 203 193 தொகுதியில் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன் தலைமையில் நகர செயலாளர் கார்த்திகேயன், நகர துணை செயலாளர் உதயசண்முகம் முன்னிலையில் 12வது வார்டு கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி, திமுக நிர்வாகி பிளாசா சேகர், ஓரணியில் தமிழ்நாடு திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் காளிமுத்து, பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, முன்னாள் சேர்மன் சாக்லா, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதன், நகர தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பாலா, சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் யூசுப் ரியாஸ் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்திற்கு உறுப்பினர்களை சேர்த்தனர். அப்போது தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க சாதி, மதம், அரசியல் கடந்து ஓரணியில் தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற வாசகங்களை பொதுமக்களிடம் கூறியவாறு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஓரணியில் தமிழ்நாடு இணையதளம் உறுப்பினர் சேர்க்கை திட்டம் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாடு என்னும் திமுக இணையதளம் உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை நேற்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தனது சொந்த ஊரான அரளிக்கோட்டையில் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் பேரூராட்சி 12வது வார்டு பகுதியில் பாகம் 203 193 தொகுதியில் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன் தலைமையில் நகர செயலாளர் கார்த்திகேயன், நகர துணை செயலாளர் உதயசண்முகம் முன்னிலையில் 12வது வார்டு கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி, திமுக நிர்வாகி பிளாசா சேகர், ஓரணியில் தமிழ்நாடு திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் காளிமுத்து, பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, முன்னாள் சேர்மன் சாக்லா, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதன்.